Captain Gill, Washington Sundar, Jadeja சதங்களால் அசத்தல், தோல்வியிலிருந்து தப்பிய India. Welcome to sports eleven. இது உங்கள் sports eleven. India England அணிகளுக்கு இடையிலான நான்காவது டெஸ்ட் போட்டி மான்செஸ்டரில் இருக்கிற ஓல்ட் டிராஃபர்ட் மைதானத்தில் கடந்த ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி தொடங்குச்சு. டாஸ் ஜெயிச்ச இங்கிலாந்து கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் பந்து வீச்சை தேர்வு செய்ய இந்தியாவுடைய ஓப்பனர்கள் ஜெய்ஸ்வால் மற்றும் ராகுல் பொறுப்போட ஆட்டத்தை விளையாடி முதல் விக்கெட்டுக்கு நல்ல வலுவான தொடக்கத்தை அளிச்சாங்க. நாற்பத்தி ஆறு ரன்களை எடுத்த நிலையில ராகுலும் அதை தொடர்ந்து ஐம்பத்தெட்டு ரன்கள் எடுத்த நிலையில ஜெய்ஸ்வாலும் அவுட் ஆனாங்க. ஒன் டவுன் இறங்கின சாய் சுதர்ஷன் தன்னுடைய பங்குக்கு சிறப்பாக விளையாடி அறுபத்தொரு ரன்களை எடுத்தார். முதல் இன்னிங்ஸில் வெறும் பதினாறு ரனுக்கு அவுட் ஆகி கில் ஏமாற்றத்தை கொடுக்க, அடுத்து வந்த ரிஷப் பந்த் அதிரடியாக விளையாடி முப்பத்தேழு ரன்கள் எடுத்திருந்தப்ப காயம் காரணமாக ரிட்டையர்ட் ஹர்ட் வாங்கிட்டு வெளியேறினார். அதை தொடர்ந்து கிரீஸுக்கு வந்த ஜடேஜாவும் ஷர்துல் தாக்கூரும் சேர்ந்து டீசெண்டான பார்ட்னர்ஷிப் அமைச்சு முதல் நாளை முடிச்சு வைக்க, ரெண்டாம் நாளில் ஆட்டத்தை மீண்டும் தொடங்கின இந்த ஜோடியில் ஜடேஜா இருபது ரன்னுக்கும் தக்கூர் நாற்பது ரன்னுக்கும் அவுட் ஆனாங்க. அதை தொடர்ந்து ரிட்டையர்ட் ஹைட் ஆகியிருந்த ரிஷப் பந்த் மீண்டும் கிரீஸுக்கு வர கூட வாஷிங்டன் சுந்தர் கூட சேர்ந்து ரன்களை முந்நூறுக்கு மேலான இலக்கை இந்திய அணி எடுக்கிறதுக்கு நகர்த்தினார். ஐம்பத்தி நான்கு ரன்கள் எடுத்திருந்த நிலையில ஜஃப்ரா ஆர்ச்சர் பந்து வீச்சில் கிளீன் போல்டான ரிஷப் பந்த் தன்னுடைய விக்கெட்டை கொடுத்துட்டு போக, மறுமுனையில் இருபத்தி ஆறு ரன்களுக்கு வாஷிங்டன் சுந்தர் அவுட் ஆக பின்னாடி வந்த டெய்லண்டர்கள் எல்லாரும் ஒற்றை இலக்கத்தில் வெளியேற ஒரு கட்டத்தில் முன்னூற்றி முப்பத்தி ஏழுக்கு அஞ்சு அப்படின்னு வலுவான நிலையில இருந்த இந்திய அணி கடைசியில் முன்னூற்றி ஐம்பத்தெட்டுக்கு ஆல் அவுட் ஆகி பரிதாபகரமாக ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை முடிச்சாங்க. அட்டகாசமாக பந்து வீசின இங்கிலாந்து கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் அஞ்சு விக்கெட்டுகளை எடுத்தார். மற்ற வீரர்கள் எல்லாம் விக்கெட்டுகளை கலந்து எடுக்க இங்கிலாந்து தன்னுடைய இன்னிங்ஸை வெறித்தனமாக அதிரடியாகவே தொடங்கினாங்க. ஓப்பனர்களான கிராலி மற்றும் டக்கெட் அஞ்சுக்கு மேலான ரன் ரேட்டில் இந்திய பவுலர்களை அடித்து பந்தாட பும்ராவை தவிர யாராலையுமே ரன்களை கட்டுப்படுத்த முடியல. முதல் விக்கெட்டுக்கு இந்த ஜோடி நூற்றி அறுபது ரன்களுக்கு மேலே ஜோடியை சேர்க்க அந்த நிலையில எண்பத்தி நான்கு ரன்கள் எடுத்திருந்த நிலையில ஜாக் கிராலி ஜடேஜாவுடைய பந்து வீச்சில் அவுட் ஆனார். அடுத்து விக்கெட்டுக்கு ஒலிபோப் கூட சேர்ந்து டக்கெட் முப்பத்தி நான்கு ரன்களை சேர்த்த நிலையில நூற்றி தொண்ணூற்றி ஏழா ஸ்கோர் இருந்தப்ப தன்னுடைய ஸ்கோர் தொண்ணூற்றி நாலா இருந்தப்போ டெபியூட்டாண்டான அன்சுல் காம்போஜோடைய பந்து வீச்சில் கீப்பர்ட்ட கேட்சை கொடுத்துட்டு வெளியேறினாரு டக்கெட். அதை தொடர்ந்து ஜோ ரூட் கூட ஜோடி சேர்ந்த ஒலி போப் தன்னுடைய பங்குக்கு எழுபத்தோரு ரன்களை குவிச்சிட்டு ஜடேஜாவுடைய பந்து வீச்சில் அவுட் ஆனார். அடுத்து வந்த வேகத்துக்கு ப்ரூக் அவுட் ஆகி ஏமாற்றத்தை கொடுக்க ஸ்டோக்ஸ் கூட ரூட் ஜோடி சேர ரூட் தன்னுடைய பங்குக்கு சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி அபாரமான தன்னுடைய முப்பத்தி ஆறாவது சதத்தை அடித்தார். சிறப்பாக விளையாடின அவர் நூற்றி ஐம்பது ரன்கள் எடுத்த நிலையில வாஷிங்டன் சுந்தருடைய பந்து வீச்சை இறங்கி அடிக்க முயற்சி பண்ணி ஸ்டம்பிங் ஆகி வெளியேறினார். அதை தொடர்ந்து தன்னுடைய பங்குக்கு ரன்களை வேகமாக குவிக்க முயற்சி பண்ண ஜேமி ஸ்மித் பும்ராவுடைய பந்து வீச்சில் விக்கெட்டை கொடுத்துட்டு போக பின்னாடி வந்த கிறிஸ் வோக்ஸ் மற்றும் லியம் டாம்சன் ரெண்டு பேருமே வேகமாக விக்கெட்டுகளை கொடுத்துட்டு போக ஆரம்பிச்சாங்க.
அதை தொடர்ந்து சிறப்பான ஆட்டத்தை பென் ஸ்டோக்ஸ் வெளிப்படுத்த கூட பக்கபலமாக நின்னாரு பிரைடன் கிராஸ். இவங்க ரெண்டு பேரும் ஒன்பதாவது விக்கெட்டுக்கு தொண்ணூத்தஞ்சு ரன்களை ஜோடி சேர்க்க ஸ்டோக்ஸும் தன்னுடைய பங்குக்கு நூற்றி நாற்பத்தோரு ரன்களை அடிச்சு குவிச்சிட்டு ஜடேஜாவுடைய பந்து வீச்சில் அவுட் ஆனார். மறுமுனையில் அரை சதத்தை எதிர்நோக்கி இருந்த பிரைடன் கார்ஸ் நாற்பத்தி ஏழு ரன்களுக்கு அவுட் ஆக அடுத்து இங்கிலாந்து அணி முதல் இன்னிங்ஸில் நூ அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரன்கள் அப்படின்ற ஸ்கோரை எடுத்த நிலையில ஆல் அவுட் ஆனாங்க. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் சிறப்பான பந்து வீச்சை செஞ்சிருந்த ரவீந்திர ஜடேஜாக்கு நாலு விக்கெட் கிடைச்சது. பும்ரா, சிராஜுக்கு மற்றும் அன்சுல் காம்போஜ் மீதம் இருந்த விக்கெட்டுகளை பகிர்ந்து எடுத்திருந்தாங்க. அதை தொடர்ந்து முன்னூற்று பதினோரு ரன்கள் முன்னிலையில் இருந்த இங்கிலாந்து அணி எப்படியாவது இந்தியாவை இன்னிங்ஸ் தோல்வி அடைய வச்சிடலான்னு சொல்லிட்டு முதல் ஓவரில் இருந்தே அட்டாக் பண்ண ஆரம்பிக்க அதுக்கு இந்திய விக்கெட்டுகளான ஜெய்ஸ்வல் மற்றும் சுதர்ஷன் ரெண்டு பேரும் முதல் ஓவர்லேயே கிறிஸ் வோக்ஸோடைய பந்து வீச்சில் விக்கெட்டை கொடுத்துட்டு போக பூஜ்ஜியத்துக்கு ரெண்டு அப்படின்னு சொல்லி வெறும் அஞ்சு பந்துகள் முடிவடைஞ்ச நிலையிலேயே தத்தளிக்க ஆரம்பிச்சது இந்திய அணி. அந்த சூழலில் ஜோடி சேர்ந்தாங்க கேப்டன் சுப்மன் Gill மற்றும் ஓப்பனரான கே எல் ராகுல். இவங்க ரெண்டு பேரும் நான்காவது நாள் ஆட்டத்தை சேஃபாக நெகோஷியேட் பண்ணி சிறப்பான அரை சதங்களோட முடிச்சு வைக்க அதை தொடர்ந்து அஞ்சாம் நாள் ஆட்டத்துக்குள்ள நுழைஞ்ச இந்திய வீரர்கள் ராகுல் காயத்தோட வெளியே கிரீஸில் ஆடிக்கிட்டு இருந்த சூழலில் இருநூற்று முப்பது பந்துகளை விளையாடி தொண்ணூறு ரன்கள் எடுத்த நிலையில ஸ்டோக்ஸ் பந்து வீச்சில் அவுட் ஆனார். மறுமுனையில் சிறப்பாக விளையாடின சுப்மன் Gill தன்னுடைய பங்குக்கு இருநூற்று முப்பத்தெட்டு பந்துகள் விளையாடி நூற்று மூன்று ரன்கள் எடுத்துட்டு ஜஃப்ரா ஆர்ச்சர் பந்து வீச்சில் கீப்பர் கிட்ட கேட்சை கொடுத்துட்டு கிளம்பினார். அதை தொடர்ந்து கிரீஸுக்கு வந்த ஆல்ரவுண்டர் வாஷிங்டன் சுந்தர் மற்றும் ரவீந்திர ஜடேஜா ஜோடி விக்கெட்டை கொடுக்காம கடைசி வரைக்கும் விளையாடி சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாங்க. வாஷிங்டன் சுந்தர் டெஸ்ட் கிரிக்கெட்ல தன்னுடைய முதலாவது சதத்தை இருநூற்று ஒன்பது பந்துகளை சந்தித்த நிலையில ஒன்பது பவுண்டரிகள் ஒரு சிக்ஸரோட நூற்று ஒரு ரன்கள் எடுத்து நாட் அவுட்ல இருந்தார். அதை தொடர்ந்து மறுமுனையில சூப்பராக விளையாடின ரவீந்திர ஜடேஜாவும் பத்து பவுண்டரிகள் இரண்டு சிக்ஸர்களோட நூற்றி எண்பத்தி ஏழு பந்துகளில் நூற்றி ஏழு ரன்கள் எடுத்து கடைசி வரை நாட் அவுட்ல நிற்க நூற்று மூணு நாற்பத்தி மூன்று ஓவர்களை ரெண்டாவது இன்னிங்ஸில் சிறப்பாக தாக்குப்பிடிச்சு விளையாடின இந்திய அணி நானூற்றி இருபத்தஞ்சுக்கு நாலு அப்படின்ற ஸ்கோரை எடுத்த நிலையில ஆட்டம் டிராவில் முடிஞ்சதாக அறிவிக்கப்பட்டுச்சு. முதல் இன்னிங்ஸில் அற்புதமான ஐந்து விக்கெட்டுகள், பேட்டிங்கில் சிறப்பான நூற்று நாற்பத்தொரு ரன்கள், பந்து வீச்சில் ரெண்டாவது இன்னிங்ஸில் ஒரு விக்கெட்னு சொல்லி ஒரு பக்கா ஆல்ரவுண்டராக கலக்கின கேப்டன் பென் ஸ்டோக்ஸ்க்கு ஆட்டநாயகன் விருது கொடுக்கப்பட்டுச்சு. போன மேட்ச்சில் பக்கா ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸை காட்டின ஸ்டோக்ஸ் இந்த ஆட்டத்தில் பவுலிங்கில் ஃபைஃபரு, பேட்டிங்கில் ஹண்ட்ரட்னு கலக்கி பிளேயர் ஆஃப் the மேட்சை தன்வசம் ஆக்கினாலும் இந்த டெஸ்ட்டை அவரால் இங்கிலாந்துக்காக டிரால முடிக்க மட்டுமே முடிஞ்சுச்சு. என்னதான் முதல் ரெண்டு பந்துகளில் முதல் ரெண்டு விக்கெட்டுகளை ரெண்டாவது இன்னிங்ஸில் அட்டகாசமாக இங்கிலாந்து அணி தூக்கிட்டாலும் அதுக்கு பிறகு சுதாரிச்சு விளையாடின ராகுல், Gill, ஜடேஜா மற்றும் சுந்தருடைய பொறுப்பான மற்றும் நிதானமான ஆட்டத்தோடைய விளைவா இந்திய அணி தோல்வியிலிருந்து தப்பிச்சு ரெண்டுக்கு ஒன்று அப்படின்ற நிலையிலேயே வர முப்பத்தோராம் தேதி தொடங்க இருக்கிற அஞ்சாவது டெஸ்ட்குள்ள நுழைய இருக்கிறாங்க. இப்படி இருக்கிற சூழலில் இந்திய அணி கட்டாயம் வெற்றி பெற்றே ஆகணும் அப்படின்ற நிலையில இருக்க இந்திய அணி கிட்ட தோத்தாலுமே இங்கிலாந்து அணி இந்த தொடரை இழக்காது அப்படின்ற ஒரு நிலை, சேஃப்டான நிலைக்கு வந்திருக்கிறாங்க. இந்திய அணி ஜெயிச்சா தொடர் சமனாகும். இங்கிலாந்து அணி இந்த ஆட்டத்தை ஜெ- ஜெயிச்சாங்க அப்படின்னு சொன்னால் மூணு ஒன்றுன்னு இங்கிலாந்து வசமாக தொடராகும். இல்லை அஞ்சாவது டெஸ்ட்டும் டிராவில் முடிவடைஞ்சா ரெண்டு ஒன்று அப்படின்ற நிலையில் இங்கிலாந்து தொடரை கைப்பற்றும். இதுதான் இப்போத்துக்கு இந்த டெஸ்ட் சீரிஸோடைய நிலைமை. இந்திய அணியோடைய செகண்ட் இன்னிங்ஸ் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ், அதுலேயும் குறிப்பாக ஆல்ரவுண்டர்கள் ராகுல், கில்லுன்னு சொல்லி பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினதுக்கு பற்றிய உங்களுடைய கருத்து என்ன? இந்தியாவுடைய பேட்டிங் ப்ராப்ளத்தை ஓரளவுக்கு சரி பண்ணிட்டாங்க, பந்து வீச்சு இன்னும் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்து என்ன? பதில்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி ஆண்டர்சன் டெண்டுல்கர் சீரிஸ் வினால ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். மான்செஸ்டரில் சிறப்பான பவுலிங்கை வெளிப்படுத்தி இருக்கிற பெஸ்ட் பவுலிங் போட்டிருக்கிற இந்திய பவுலர் யாருன்னு கேட்டிருந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு சீரீஸில் இந்திய அணிக்காக விளையாடின left arm spinner Dilip Doshi தான் அந்த ரெக்கார்டை வச்சிருக்கிறாரு. நாற்பத்தேழு புள்ளி ஒரு ஓவர்கள் பந்து வீசி நூற்றி இரண்டு ரன்கள் கொடுத்து அஞ்சு விக்கெட்டுகளை எடுத்திருக்கிறாரு இங்கிலாந்து அணிக்கு எதிராக. பொதுவாக வேகப்பந்து வீச்சாளர்கள் கலக்கக்கூடிய ஒரு ஓல்ட் ட்ராஃபர்ட் பிச்சில் இந்திய அணி சார்பாக பெஸ்ட் ரெக்கார்டை வச்சிருக்கிறது ஒரு ஸ்பின்னர், அதுலேயும் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் அப்படின்றது ஒரு சர்ப்ரைசிங்கான ரெக்கார்ட். ஸோ இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை சொல்கிறோம். அவ்வப்போது வினாக்களையும் கேட்குறோம். தொடர்ந்து sports eleven குடும்பத்தோடு இணைந்திருங்கள், ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.